அத்தியாயம் 15. மீண்டும் நீதிக்கட்சி அரசு.
தமிழ்நாட்டு கோயில்களில் நடனமாடும் பெண்களுக்கு தாசிகள் அல்லது தேவதாசிகள் என்று பெயர். இலக்கியங்களில் இவர்களுக்கு கொண்டி மகளிர், பரத்தையர்கள், வரைவின் மகளிர், பொட்டு கட்டிய பெண்கள் என்று பல பெயர்கள். பணம் படைத்த மனிதர்கள் தங்களது உடல்வெறியை தணித்துக் கொள்ள தேவதாசிகளை நாடிச் செல்வது வழக்கத்தில் இருந்த ஒன்று. குறிப்பாக இசைவேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் கடவுளை தங்களுடைய கணவராக ஏற்றுக்கொண்டு தாலி கட்டிக்கொள்வார்கள். இதற்கு பொட்டு கட்டுதல் என்று பெயர். பிறகு அந்த பெண்கள் கோயில்களில் அன்றாடம் நடக்கும் பூசைகளுக்கு வேண்டிய வெளிவேலைகளைச் செய்து கொடுப்பார்கள். சிலர் பரதநாட்டியம் ஆடுவார்கள். சிலர் பாடுவார்கள். கோயில்களுக்கென நேர்ந்துவிடப்பட்ட தேவதாசிகளை அந்த பகுதிகளில் இருக்கும் பணக்காரர்களும் பெரிய மனிதர்களும் தங்களுடைய சிற்றின்ப தேவைகளுக்கு பயன்படுத்திக் கொள்வார்கள். அந்தச் சமூகத்தைச் சேர்ந்த எல்லா பெண்களுமே கோயில் பணிகளில் அமர்த்திக் கொள்ள முடியாது அல்லவா? அதுபோன்ற சமயங்களில் அந்த இனத்தைச் சேர்ந்த பெண்கள் திருமணமே செய்து கொள்ளாமல் ஒருவருக்கோ அல்லது பலருக்கோ ஆசை நாயகிகளாக இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் இந்தச் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு இதுதான் உத்தியோகம் என்ற அளவுக்கு நிலைமை சென்றுவிட்டது. சென்னை மாகாணத்தில் இசைவேளாளர் சமூகத்துப் பெண்களுக்கு இந்த நிலைமை என்றால் மற்ற மாகாணங்களில் வெவ்வேறு இனத்தைச் சேர்ந்த பெண்கள் இந்த கொடுமையை அனுபவித்து வந்தனர். காலம் காலமாக நீடித்து வரும் இந்த அவலத்தை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்து அவ்வப்போது எழுப்பப்பட்டது. 1868ஆம் ஆண்டிலேயே இது தொடர்பான பிரச்னை எழுந்தது. மாகாண அரசுகளின் கருத்துகளை கேட்டறிந்து பெண்களுக்கு எதிராக நடக்கும் இந்த கொடுமையை ஒழிக்கத் தயாராக இருப்பதாக அறிவித்தது பிரிட்டிஷ் அரசு. குறிப்பாக 1912 இல் மூன்று மசோதாக்கள் கொண்டுவரப்பட்டன. ஆனால் முறையான தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்படாததால் அந்த பெண்களுக்கு எந்த பயனும் ஏற்படவில்லை. பிறகு வெவ்வேறு காலகட்டத்தில் அந்தச் சட்டம் அமல்படுத்தப்பட்டபோதும் முறையான பலன்கள் கிட்டவில்லை. பிப்ரவரி 2 1929 அன்று தேவதாசி ஒழிப்பு மசோதாவை கொண்டுவந்தார் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த சுயராஜ்ஜிய கட்சியின் சத்தியமூர்த்தி ஐயர், தாசி குலத்தை ஒழித்துவிட்டால் அது சமுதாயத்தையே சீர்குலைத்துவிடும். சமுதாயம் முழுவதும் கெட்டுப்போகும். தாசிகள் இல்லையென்றால் குடும்ப பெண்கள் பலரும் கெட்டுப்போவார்கள். தாசிகுலத்தை ஒழிப்பது நாட்டுக்கு நன்மை பயக்காது. தாசிகுலம் பலருக்கு இன்பத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறது. சமூகத்துக்கு தாசிகள் தேவை என்பதை திரும்பத் திரும்பச் சொல்ல விரும்புகிறேன். தாசிகளை ஒழித்துவிட்டால் பரத நாட்டிய கலை அழிந்துவிடும். ஆண்டவன் கட்டளையை மீறுவது அடாத செயலாகும். அநியாயமாகும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியிடம் இருந்து காட்டமான எதிர்வினை வந்தது. இசைவேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள் பல நூற்றாண்டுகளாக தேவதாசி தொழில் செய்து அலுத்துப் போய்விட்டார்கள். போதும் என்ற நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். திரு. எஸ். சத்தியமூர்த்தி அவர்கள் தேவதாசிகள் முறை இருக்கத்தான் வேண்டும் என்று கருதுவாரேயானால், இனி அவரது குலத்தைச் சேர்ந்த பார்ப்பனப் பெண்கள் அந்த தாசி தொழிலை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டு, எல்லா ஆடவர்க்கும் சிற்றின்பத்தை வாரி வாரி வழங்கட்டும்.
அதற்கு திரு. சத்தியமூர்த்தி ஐயர் அவர்கள் வழிவகை செய்யட்டும். இப்போது இருந்துவரும் இசைவேளாளர் குலத்தைச் சேர்ந்த பெண்கள் பொட்டுக்கட்டிக் கொண்டு தேவதாசிகளாக வாழ்வதை ஒரு முடிவுக்கு கொண்டுவர வேண்டித்தான் அந்த முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறேன். எதிர்ப்புகள் வலுத்துக் கொண்டே இருந்தது. மசோதா குறித்து பொதுமக்களின் கருத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகே அடுத்த கட்டம் பற்றி யோசிக்க வேண்டும் என்றார் சத்தியமூர்த்தி ஐயர். மக்களைச் சந்திக்க தயார் என்றது நீதிக்கட்சி. உடனடியாக தேவதாசி ஒழிப்பு மசோதா குறித்து கருத்து கேட்டு முக்கிய பத்திரிகைகள் மற்றும் அமைப்புகளுக்கு மசோதாவின் நகல் அனுப்பப்பட்டது. ஈ. வே. ராவுக்கும் அந்த நகல் வந்தது. இது விஷயமாக கருத்து கேட்பதே கோமாளித்தனம் என்று சீறினார் ஈ. வே. ரா. எத்தனை விரைவாக மசோதாவை செயல்படுத்த முடியுமோ அத்தனை விரைவாகச் செய்ய வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அதையே குடி அரசுவிலும் எழுதினார். பிறகு அந்த மசோதா நிறைவேறியது. மசோதா கொண்டுவரப்பட்ட சமயத்தில் பிப்ரவரி 17 1929 அன்று செங்கல்பட்டில் சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாகாண மாநாடு நடைபெற்றது. ஆம். காங்கிரஸில் இருந்து வெளியேறிய பிறகு ஈ. வே. ரா. நீதிக்கட்சிக்கு ஆதரவு கொடுத்தபோதும் அந்த கட்சியில் இணையவில்லை. வெளியில் இருந்தே ஆதரவு கொடுத்து வந்தார். குடி அரசு பத்திரிகை மூலமாகச் சுயமரியாதை கொள்கைகளை பரப்பிக் கொண்டிருந்தார். காங்கிரஸில் இருந்து ஈ. வே. ரா. வெளியேறியபோது அவருடன் இணைந்து வந்தவர்களைக் கொண்டு சுயமரியாதை இயக்கம் என்ற பிரசார இயக்கத்தை நடத்திக் கொண்டிருந்தார். அதன் தோற்றுவாய், ஆரம்பகால செயல்பாடுகள், கொள்கைகள், லட்சியங்கள், திட்டங்கள் குறித்து பின்னால் விரிவாக பார்க்கலாம். இப்போதைக்கு நீதிக்கட்சி வரலாற்றையே தொடரலாம். அக்டோபர் 5 1929. நெல்லூரில் வைத்து நீதிக்கட்சி மாநாடு தொடங்கியது. இரண்டு முக்கிய சங்கதிகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் அந்த மாநாட்டின் நோக்கம். ஒன்று, நீதிக்கட்சியில் பிராமணர்களைச் சேர்ப்பது தேவையா இல்லையா என்பது. மற்றொன்று, நீதிக்கட்சிக்கு புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பது. பொன்னம்பலம் தியாகராஜன் என்கிற பி. டி. ராஜன் தலைவராக தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. திடீரென தலைவர் பதவிக்கு தான் போட்டியிட இருப்பதாக அறிவித்தார் முதல் அமைச்சர் டாக்டர் சுப்பராயன். உண்மையில் அவர் நீதிக்கட்சியின் உறுப்பினர் அல்ல, சட்டமன்றத்திலும் சுயேட்சை உறுப்பினர்தான். ஆனாலும் தன்னை நீதிக்கட்சி உறுப்பினராகவே நினைத்துக் கொண்டிருந்தார். கட்சித் தலைவரை போட்டியில்லாமல் ஒருமனதாக தேர்ந்தெடுக்க வேண்டும். வேண்டுமானால் போட்டியில் இருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்றார் பி. டி. ராஜன். ஆனாலும் அதை பெரும்பாலானோர் ஏற்கவில்லை. அதேபோல டாக்டர் சுப்பராயன் தலைவர் பதவிக்குப் போட்டியிடுவதிலும் பலருக்கு விருப்பமில்லை. தற்காலிக தீர்வாக பி. முனுசாமி நாயுடுவை தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுத்தனர். ஒரு ஆண்டுகள் அவர் தலைவராக நீடிக்கட்டும், பிறகு மீண்டும் மாநாட்டை கூட்டி புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கலாம் என்று முடிவானது.
அடுத்தது கட்சியில் பிராமணர்களை உறுப்பினர்களாகச் சேர்க்கும் விவகாரம். கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளும் பிராமண சட்டமன்ற உறுப்பினர்களை கட்சியின் சட்டமன்றப் பிரிவில் சேர்த்துக்கொள்ளலாம் என்ற கருத்து முதலில் எழுந்தது. இந்த கருத்தில் சிறிய திருத்தத்தைச் செய்தார் ஏ. பி. பாத்ரோ. நீதிக்கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்பவர்களை நீதிக்கட்சியின் உறுப்பினராக ஆக்கிக் கொள்ளலாம். வெறுமனே பதவியில் இருப்பவர்களுக்காக ஒரு திருத்தத்தை கொண்டுவருவதற்கு பதிலாக கட்சி வளர்ச்சிக்கான திருத்தமாக இருக்கட்டும் என்பது ஏ. பி. பாத்ரோவின் எண்ணமாக இருக்கக்கூடும். இதுகுறித்து நீதிக்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருந்த பி. முனுசாமி நாயுடு பேசினார். ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை நாம் ஒதுக்கி வைத்திருப்போமேயானால் ராஜதானியின் மொத்த நலனுக்காகவும் வாதாடும் அரசியல் அமைப்பாக இருக்கும் தகுதி நமக்கு இருக்காது. எனவே பிராமணர்கள் கட்சியில் சேர்வதற்கு உள்ள தடையை கைவிட்டுவிட வேண்டும். மேலும் நிர்வாகச் சீர்திருத்தங்களின் பயனாக ராஜதானிக்கு சுயாட்சி உரிமை அளிக்கப்படுமேயானால் அப்போது அனைத்து சாதியாருக்கும் பிரதிநிதியாக ராஜதானி முழுமைக்குமான ஆட்சிப் பொறுப்பை நாம் வகிப்பது எவ்வாறு பொருத்தமாக இருக்கும்? நமது கட்சியின் கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முன்வரும் பிராமணர்களை கட்சியில் அனுமதிப்பதில் தவறென்ன? தடையை நீக்குவதால் பிராமணர்கள் நம் கட்சிக்கு வந்துவிடப் போவதில்லை என்றே வைத்துக்கொண்டாலும் அவர்களுக்கு நமது கட்சியில் சேர்வதற்கு எந்தத் தடையும் இல்லை என்ற நிலைப்பாட்டை நாம் எடுத்துவிட்டோமானால் நாம் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டுமே உரித்தானவர்கள் என்ற விமரிசனம் மறைந்து விடும். நீதிக்கட்சியின் பிராமணர்களைச் சேர்க்க வேண்டும் என்பதில் ஈ. வே. ராவுக்கு துளியும் விருப்பமில்லை. இறுதியாக நீதிக்கட்சியில் பிராமணர்களைச் சேர்ப்பது குறித்து எந்த முடிவும் மாநாட்டில் எடுக்கப்படவில்லை. மாறாக அதை முடிவு செய்யும் வேலை ஒரு கமிட்டியிடம் ஒப்படைக்கப்பட்டது. நெல்லூர் மாநாடு முடிந்த சில மாதங்களில் நீதிக்கட்சியில் பிராமணர்களைச் சேர்க்கக்கூடாது என்று அந்த கமிட்டி பரிந்துரை செய்தது. அதனை கட்சியும் ஏற்றுக்கொண்டது. பிராமணர்களை கட்சிக்குள் சேர்ப்பதில்லை என்று நீதிக்கட்சி திட்டவட்டமாக முடிவெடுத்த பின்னரும்கூட அந்த கோரிக்கை கட்சிக்குள் எழுப்பப்பட்டு வந்தது. காரணம் கண்ணுக்கெட்டிய தூரத்தில் தேர்தல் இருந்ததுதான். டாக்டர் சுப்பராயனின் ஆட்சிக் காலம் நிறைவடைந்து புதிய தேர்தல் அறிவிக்கப்பட இருந்தது. நீதிக்கட்சிக்கு கணிசமான அளவில் ஆதரவு பெருகியிருக்கும் சூழலில் இருக்கின்ற ஒரே அதிருப்தி அடையாளமான பிராமணர் எதிர்ப்பு விஷயத்தில் கொஞ்சம் அனுசரித்துச் சென்று விட்டால் வெற்றி நிச்சயமாகும் என்று நினைத்தனர் சில நீதிக்கட்சி தலைவர்கள். குறிப்பாக பி. எஸ். குமாரசாமி நாயுடுவும் எம். தாமோதர நாயுடுவும் கட்சியின் நிர்வாக கமிட்டி தலைவருக்கு தீர்மானம் ஒன்றை அனுப்பி வைத்தனர். சிறப்பு மாநாடு ஒன்றைக் கூட்டி தற்காலிக நிலைமை மாறுதல்களை கணக்கில் கொண்டு நீதிக்கட்சியின் பிராமணர்களைச் சேர்த்துக் கொள்ளும் முடிவை எடுக்க வேண்டும் என்று அந்த தீர்மானத்தில் கோரியிருந்தனர். உடனடியாக எதிர்வினை ஆற்றினார் ஈ. வே. ரா. பார்ப்பனர்களை தென்னிந்திய நலவுரிமைச் சங்கத்தில் அங்கத்தினர்களாகச் சேர்த்துக் கொள்ளப்படுமானால் பார்ப்பனர் அல்லாதார் கட்சி என்று வழங்கும் ஜஸ்டிஸ் கட்சி தொலைந்தது என்பதேதான் நமது முடிவு.
வெகு கஷ்டப்பட்டு நிதானமாக முன்னேறி வந்த இம்மாகாண பார்ப்பனர் அல்லாதார் சமூகநிலை இனி வெகுவேகமாக பின்னோக்கிவிடும் என்பதும் உறுதி. உறுதி. அன்றியும் அக்கட்சியில் கொள்கையோ நாணயமோ யோக்கிய பொறுப்போ சிறிதுங்கூட இனி இருக்கவும் முடியாது என்பதுவும் நமது உறுதி. நீதிக்கட்சியில் பிராமணர்களைச் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற வாதம் ஈ. வே. ராவால் மழுங்கடிக்கப்பட்டாலும் அவ்வப்போது எழுந்து கொள்ளவும் தவறவில்லை. 1930 செப்டம்பர். டாக்டர் சுப்பராயன் அமைச்சரவையின் பதவிக்காலம் நிறைந்தது. தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலிலும் போட்டியிடப் போவதில்லை என்ற முடிவையே காங்கிரஸ் கட்சி எடுத்திருந்தது. கடந்த காலங்களில் தனிப்பட்ட நபர்கள் விரும்பினால் தேர்தலில் நிற்கலாம் என்று வழங்கப்பட்ட சலுகையை இந்த தேர்தலில் திரும்பப் பெற்றிருந்தது. விளைவு, சுயராஜ்ய கட்சியினரும் தேர்தலில் போட்டியிட முடியாத சூழல் உருவாகிவிட்டது. தேர்தலில் நீதிக்கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டையே எடுத்த ஈ. வே. ரா. அந்த கட்சியை ஆதரித்தே பிரசாரம் செய்தார். ஆக, நீதிக்கட்சியை எதிர்த்து பலம் பொருந்திய எந்தக் கட்சியும் நிற்கவில்லை. ஆங்காங்கே செல்வாக்கு பெற்றிருந்த நபர்களே சுயேட்சை வேட்பாளர்களாக நீதிக்கட்சியை எதிர்த்து நின்றனர். நீதிக்கட்சியின் வெற்றி தேர்தலுக்கு முன்பே வெளிப்படையாக தெரிந்தது. 70% வாக்காளர்கள் நீதிக்கட்சிக்கு ஆதரவளித்திருந்தனர். அபார வெற்றியை பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியது நீதிக்கட்சி. 27 செப்டம்பர் 1930 அன்று நீதிக்கட்சி தலைவர் பி. முனுசாமி நாயுடு தலைமையில் அமைச்சரவை பதவியேற்றது. பி. டி. ராஜனும் பி. குமாரசாமி ரெட்டியாரும் அமைச்சரவையில் இணைந்தனர். தற்காலிக ஏற்பாடாகவே பி. முனுசாமி நாயுடு நீதிக்கட்சி தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருந்தார். அதுவே அவருக்கு முதலமைச்சர் பதவியையும் பெற்றுக் கொடுத்தது. போதாது. கட்சிக்குள் புகைச்சல் தொடங்கியது. முறைப்படி மாநாடு கூட்ட வேண்டும், முறைப்படி கட்சித் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இதுதான் நீதிக்கட்சியினரின் விருப்பம். ஆட்சி அதன் பாதையில் சென்று கொண்டிருந்தாலும் கட்சி அப்படிச் செல்லவில்லை. நிறைய பிரச்னைகள். சின்னதும் பெரியதுமாக. கட்சியின் முக்கிய மற்றும் மூத்த தலைவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் முளைத்திருந்தன. குறிப்பாக, நாயுடு தமிழர் என்ற பிரச்னை மீண்டும் கிளம்பியிருந்தது. பிரச்னைகளுக்கு தீர்வு காணும் வகையில் தஞ்சாவூரில் நீதிக்கட்சி மாநாடு கூடியது. அந்த மாநாட்டில் பலத்த குழப்பங்கள் ஏற்பட்டன. இதுகுறித்து பி. டி. ராஜன் பதிவு செய்திருக்கிறார். தலைவர் தேர்வில் குழப்பங்களும் வாக்குவாதங்களும் அதிகமாக இருந்தன. ஏகமனதாக ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியவில்லை. பல இடையூறுகளுக்கு இடையே பொப்பிலி ராஜா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தஞ்சை மாநாடு கட்சிக்கு இழிவை தேடித் தந்தது என்றே கூறவேண்டும். என் மனதில் அது ஒரு வெறுப்பு உணர்ச்சியை உண்டாக்கியது. நீதிக்கட்சியின் புதிய தலைவராக ரவு ஸ்வெட சல்லபதி ராமகிருஷ்ண ரங்காராவ் என்கிற பொப்பிலி அரசர் தேர்வு செய்யப்பட்டதும் திடீரென அமைச்சர்கள் பி. டி. ராஜனும் பி. குமாரசாமி ரெட்டியாரும் பதவி விலகிக் கொண்டனர். ஆட்சிக்கு ஆபத்து ஏற்பட்டுவிட்டது என்பதை முதலமைச்சர் முனுசாமி நாயுடு உணர்ந்து கொண்டார். உடனடியாக ராஜினாமா கடிதம் எழுதி ஆளுநரிடம் ஒப்படைத்தார். முதலமைச்சர் பதவி காலியாக இருந்ததால் நீதிக்கட்சி தலைவர் பொப்பிலி ராஜாவை அமைச்சரவை அமைக்குமாறு ஆளுநர் அழைத்தார். நவம்பர் 5 1932 அன்று பொப்பிலி ராஜா முதல் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார்.
பி. டி. ராஜனும் பி. குமாரசாமி ரெட்டியாரும் மீண்டும் அமைச்சரவையில் இணைந்தனர். முதலமைச்சர் பொப்பிலி ராஜாவின் வசம் நகராட்சி, அறநிலையம், மருத்துவம், சுகாதாரம் ஆகிய துறைகள் இருந்தன. கல்வி, தொழில், மீன்வளம் ஆகிய துறைகள் பி. குமாரசாமி ரெட்டியார் வசம் தரப்பட்டிருந்தன. கூட்டுறவு, வேளாண்மை, கால்நடை பராமரிப்பு, பதிவு, பொதுப்பணி ஆகியன பி. டி. ராஜன் வசம் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. முக்கியமான நிதித்துறை ஆணைக்குழுவின் வசம் இருந்தது. எந்தத் துறையில் திட்டம் செயல்படுத்தப்படவேண்டும் என்றாலும் நிதிக்காக ஆணைக்குழுவின் தயவை எதிர்பார்க்கும் அவலம் அமைச்சர்களுக்கு இருந்தது. ஆட்சிக்கும் கட்சிக்கும் பொப்பிலி ராஜா தலைவராக வந்துவிட்டதால் மாத்திரம் அனைத்து பிரச்னைகளும் தீர்ந்துவிடவில்லை. எப்போதும்போல கட்சிக்குள் அதிருப்தி கோஷங்கள் கேட்டுக் கொண்டே இருந்தன. இதற்கிடையே சைமன் கமிஷனின் அறிக்கை வெளிவருவது தாமதமாகிக் கொண்டே போனது. 1934 இல் நடைபெறவேண்டிய மாகாணத் தேர்தல் நடக்கவில்லை. பொப்பிலி ராஜா தலைமையிலான ஆட்சியின் பதவிக்காலம் நீட்டிக்கப்பட்டது. 1934 மே மாதம் அகில இந்திய காங்கிரஸ் குழு பாட்னாவில் கூடியது. ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்பப் பெற்றுக்கொள்கிறோம் என்ற அறிவிப்பு வெளியானது. ஆக, அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் நேரடியாகவே களமிறங்கும் என்பது வெளிப்படையானது.